Thottiyapatti யில் இருக்கிற pidaariamman ஆலயத்தை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குளத்தோட பேர் வந்து irukumanikulam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளத்துக்கரையோட பக்கத்தில் தான், குளத்துக்கரையில் தான் pidaariamman ஆலயம் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மலை பார்த்தீங்களா, எப்படி இயற்கையில் ஒரு பெரிய அதிசயங்க இதெல்லாம். அந்த அதிசயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாவிளக்கு செஞ்சு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அச்சு பிடிச்சி வச்சது மாதிரியே இந்த மலைகள்லாம் இயற்கையிலேயே இப்படி இருக்குது. அதெல்லாம் எப்படி பாருங்களேன், எடுத்து செட் பண்ணி வச்சது மாதிரியே இருக்குது. ஆனால் இது யாரும் செட் பண்ணதில்லை, அது தானாக அப்படியே அமைஞ்சது. ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த மலையை வந்து இது வந்து kunnangal அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிற மக்கள். அப்படியே நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு போனோம்னா இங்கிட்டு நிறைய வயல்வெளி நிறைய இருக்குது. இந்த இருக்குமணி குளத்தோட பாசனம் தான் இங்கே சுற்றி இருக்கிற இந்த வயலுங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த பகுதி எல்லாமே வந்து வானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குளத்துல தண்ணி இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம இந்த காணொளி எடுக்கிற நேரம் இது வந்து இன்றைக்கி ஆடி மாதத்தில் எடுத்திருக்கோம். ஆடி 19ஆம் தேதி இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மழை அப்புறம் பேஞ்சிருக்கு, கொஞ்சம் தண்ணி கிடக்கு. ஆனால் மழை பேஞ்சு நிறைய தண்ணி பேஞ்சு கிடஞ்சதுன்னா அந்த குளத்தை பார்க்குறதுக்கு கடல் மாதிரி காட்சி அளிக்கும். அடுத்ததாக நம்ம வழியில் அப்படியே பயணித்து போயிட்டே இருப்போம். pidaariamman ஆலயத்தை நோக்கி நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே இந்த மலையோட அழகை ரசிச்சுக்கிட்டே போகலாம். இந்த மலையும் கூட இந்த இடத்துல ரொம்ப இந்த பகுதி மக்கள் வந்து இதையும் ஒரு கடவுளாக தான் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையும் சக்தி வாய்ந்த நிறைய சக்தி இருக்குது, அதனால இதுவும் எங்களுக்கு கடவுள் தான் அப்படின்னு சொல்லி வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மலையை பார்த்தீங்களா, நல்லா பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக அருமையாக இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த இருக்குமணி குளத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இது. தண்ணியெல்லாம் நிரம்பிச்சு அப்படின்னா இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த மின்கம்பங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே தண்ணியில் மூழ்கிறது வந்துடும், மூழ்கிற நிலை வந்துடும். அந்த மின் கம்பிகள்லாம் வந்து கூட தண்ணிக்கும் அதுக்கும் அப்படியே நீச்சல் அடித்து போனோம் அப்படின்னா அந்த கம்பியை தொடுறது மாதிரி இருக்கும். எங்கப்பா அப்போல்லாம் நீச்சல் அடிக்க முடியுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருப்பீங்க. இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு வயல் நிறைய இருக்குது. இப்போ நிறைய அறுவடையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு கதிரெல்லாம் அறுக்கிற பருவத்தில் இருக்குது. நிறைய பேர் இப்போ விதை பாவிருக்காங்க. அதே போல் இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இந்த கல்மரம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இந்த குளத்தோட நீர் பாசனத்தோட அளவீடு. பாசனத்தோட அளவீடும் சரி, நீர் வந்து குளத்துக்குள்ளே எவ்வளவு இருக்குது, அந்த நீர் மட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நீர் மட்டத்தை அளக்கிறதுக்கான அந்த கல் தான் இந்த கல். இந்த கல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கல் மறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த குளம் வந்து நிறைஞ்சிருச்சு, அதை கலங்கி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கலங்கி போகிறது அப்படின்னா குளம் வந்து நிரம்பி வழிஞ்சு தண்ணியெல்லாம் வெளியில், உபரி நீர் வெளியில் போகிறது தான் அதை சொல்லுவாங்க. இது நல்ல உயரமான கல்லுங்க. நம்ம இப்போ கரை பகுதியிலேருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது. நீங்கள் நல்லா பார்க்கலாம். இந்த கல் அந்த அளவு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அளவு இருக்குது இல்லையா, அதாவது எதுனா இந்த அளவு, அந்த 2 கல்லுலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லாவே. அந்த கல் தண்ணி தொட்டுருச்சு அப்படின்னா குளம் வந்து கலங்கி போயிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. அடுத்ததாக அப்படியே நம்ம மெதுவாக நடந்து போயிட்டே இருப்போம். நல்ல கரையில் வந்து சாலை வசதியும் இருக்குது. கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம். மழை பெஞ்சு இந்த சைடு இருக்க நிறைய விஷயம், நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியாதுங்க. இந்த koonthalpanai அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது பாருங்கள், இந்த மரம் தான். இதுதான் அந்த koonthalpanai maram. இது வந்து ரொம்ப உயரத்தில் வளரக்கூடியது. பனையில் நிறைய வகை இருக்குது. அதில் இதுதான் koonthalpanai அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த koonthalpanai வந்து ரொம்ப உயரமாக வளரக்கூடியது. அதே போல் இதோட விதை வந்து அதிக தூரம் கிலோமீட்டர் கணக்கில் பரவக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட உங்கள் கண்ணுக்கு pidaariamman ஆலயம் தெரியறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்து அங்கிட்டு நம்ம முன்னாடியும் போய் பார்க்கலாம். இங்கே வந்து மாசி மாதத்தில் திருவிழா, பொது திருவிழா நடக்கும். அப்புறம் இடையில சில முக்கியமான விசேஷ நாட்களில் நிறைய பேரோட பூஜை அந்த மாதிரியான நடவடிக்கைகளும் இங்கே மேற்கொள்கிறாங்க. கோயிலை சுற்றி நல்ல மரங்கள்லாம் இருக்குது. இந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிடாரி கோவிலுக்கு வர்றது அப்படின்னாலே ஒரு பிரமிப்போடு இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் இதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டாங்க, இல்லைன்னா இதெல்லாம் அப்படியே அடர் வனம் மாதிரியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு நெருக்கமான மரம் செடி கொடிகள்லாம் இங்கே இருந்தால் சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பெரிய koonthalpanai மரமும் இருந்திருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பனைமரம் அதோட ஆயுள் முடிஞ்சதுக்கு பிறகு நிறைய அதை சுற்றி பனை மரங்கள்லாம் இருக்குது. koonthalpanai முளைச்சிட்ருக்கு. நீங்கள் இப்போ வந்து பிடாரி அம்மனை நீங்கள் தரிசிக்கலாம். பிடாரி அம்மனோட அந்த அருளாசியை நீங்கள் எல்லாருமே இப்போது பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, குளத்துல எல்லாமே கூட நிறைய koonthalpanai முளைச்சிருக்கு. இந்த koonthalpanai எல்லா இடத்துலையும் வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இது koonthalpanai மரம் தான். இதுவும் koonthalpanai மரம் தான். இது கிட்டத்தட்ட இதோட அந்த அந்த பனை ஓலையோட அந்த, அதாவது எப்படி சொல்கிறோம், பனங்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட தென்னங்கீற்று எவ்வளவு நீளமாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. அதே சமயம் நல்லா பலமாகவும் இருக்கக்கூடியது. இதுதான் இருக்குமணி குளத்தோட முழு பார்வையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே தெரியுதா, தூரத்தில் மலை மேலே ஒரு முருகன் கோவில் இருக்குது. அது எங்கள் பக்கத்துலேயே இருக்குது, மலை மேலே இருக்குது சுப்பிரமணியர் ஆலயம், முருகன் கோவில். சரி வாங்க, இப்போ நம்ம பிடாரி கோயிலுக்குள்ளே போகலாம். படியில் இறங்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அது நல்லா ஒரு வயல் பகுதிக்குள்ளே தான் pidaariamman ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த குளத்துக்கரை பக்கத்துலேயே. அடுத்ததான் நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் aathimaram. இங்கே இருக்கிற மக்கள் வந்து pidaariamman வந்து ஆத்தி மரத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்தி மரத்தால் அப்படின்னா இந்த கோவிலோட தலைவிருட்சமாக aathimaram தான் இருக்குது. ஆத்தி மரத்துக்கு அடியில் தான் pidaariamman ஆலயம் இருக்குது. இதே இங்கே வந்து தானாக முளைச்ச பிடாரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து சுயம்பா தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, pidaariamman ஆலயத்துக்கு வந்தாச்சு. pidaariamman ஆலயத்தோட முழு வியூ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
pidaariamman ஆலயத்துக்கு முன்னாடி குதிரை, யானை இந்த மாதிரி சிலைகளும் இருக்குது. அடுத்ததை பாருங்கள், இங்கே ஒரு koonthalpanai maram இருக்குது. கோயிலுக்கு வர்றவங்க விளக்கு போடுறதுக்காக ஒரு குட்டி வீடு மாதிரி செஞ்சு அதை வச்சுருக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
நம்ம அப்படியே இப்போ கோயிலை ஒரு வலம் வந்துடலாம். இந்த கல்லில் தான் பிடாரியம்மனுக்கு மஞ்சள் அரைப்பாங்க. மஞ்சள் இந்த கல்லில் இடித்து தான் சாமிக்கு சாத்துவாங்க. aathimaram பார்த்தீங்களா? இந்த இலை இங்கே இருக்கிற மக்களோட நம்பிக்கை, இந்த இலையை பறிக்கக்கூடாது, இது வந்து கோவிலுக்கு சொந்தமானது, இந்த இலையை யாரும் பறிக்கக்கூடாது, வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. கோவிலுக்கு ஆலயத்தில் பார்த்திங்கன்னா இதுக்கு விமானம் கிடையாது. ஃபுல்லாக வெட்ட வெளியில் தான் சாமி இருந்தது. இப்போது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டடம் எழுப்பி சின்ன விமானம்லாம் ஏற்பாடு பண்ணி அதில் சாமியை வச்சுருக்காங்க. pidaariamman வந்து தெற்க இருந்து வடக்க பார்த்து இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். அதில் நீங்கள் இப்போ பிடாரியம்மனை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆத்தி மரத்தா தானா முளைச்சவ அப்படின்னு சொல்லக்கூடிய pidaariamman ஆலயத்தை இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் இன்னொரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி பார்வையாளர்களே.